அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாவின் தூதரே யா முஸ்தபா அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாவின் தூதரே யா முஸ்தபா அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் போற்றும் யா ரசூலல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும். வல்லோனின் தூய மார்க்கம் முதலில் ஈமான் கொண்டீரே, வஞ்சகரின் ஆட்சி தன்னை குடியரசை அடைந்தீரே, வாழ்க்கை துணை புரிந்தீரே. அல்லாவின் தூதரையா முஸ்தபா அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் போற்றும் யா ரசூலல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாக எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் இறை தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சத்திய சஹாபாக்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் நம் அனைவரின் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லருள்மழை பொழிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள்முறையாம் திருக்குர்ஆனிலே கூறுகின்றான், இன்னல்லாஹு மலாயிக்கத்து சல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா யா அய்யுஹல்லதீன ஆமனு சல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. விசுவாசம் கொண்டோரே, அல்லாஹும் மலக்குமார்களும் நபியின் மீது சலவாத் சொல்கின்றார்கள். ஆகவே விசுவாசம் கொண்டோர்களே, நீங்களும் நபியின் மீது சலவாத் சொல்லி சலாமும் கூறிக்கொண்டிருங்கள் என்று அருள்முறையாம் திருக்குர்ஆனில் எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். சதக்கல்லாஹுல் ஆதீம். அல்ஹம்துலில்லாஹ். நம் இறைத்தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமை நாளில் 7 பேருக்கு அல்லாஹ் தனது அரியாசனத்தின் நிழலில் அடைக்கலம் அளிக்கின்றான். அந்த 7 பேரில் ஒருவர் தனிமையில் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து கண்ணீர் வடிப்பவர் அவர்களில் ஒருவர் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி 6479.
குர்ஆன் ஓதப்படும் போது அதனை நீங்கள் செவித்தாழ்த்தி கவனமாக கேளுங்கள். அப்பொழுது நிசப்தமாக இருங்கள். இதனால் நீங்கள் கிருபை செய்யப்படுவீர்கள். அல் குர்ஆன் 7:204. அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பெண்கள் சமூகமே தான தர்மம் செய்யுங்கள். அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பெண்கள் சமூகமே தான தர்மம் செய்யுங்கள். காரணம், நரகவாசிகளில் அதிகமாக இருப்பது நீங்கள்தாம் என எனக்கு காட்டப்பட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி 304. அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், என் பெயர் கூறப்பட்டு யார் என் மீது ஸலவாத்து சொல்லவில்லையோ, என் பெயர் கூறப்பட்டு யார் என் மீது ஸலவாத் சொல்லவில்லையோ அவர் கஞ்சன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். என் பெயர் கூறப்பட்டு யார் என் மீது ஸலவாத் சொல்லவில்லையோ அவர் கஞ்சன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆதாரம் திருமதி அஹ்மது இப்னு மாஜா. வெள்ளிக்கிழமை என்று ஸலவாத் அதிகம் சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமைதான் நபி ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். வெள்ளிக்கிழமைதான் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மௌத்தானார்கள். வெள்ளிக்கிழமைதான் மறுமை நாளின் சூர்க்குழல் ஊதப்படும். ஆகவே வெள்ளிக்கிழமை அதிகம் அதிகம் ஸலவாத் சொல்லுங்கள். உலகம் முழுவதும் சுற்றும் மலக்குமார்கள் நீங்கள் சொல்லும் ஸலவாத்தை உங்கள் தந்தையின் பெயருடன் சேர்த்து எனக்கு சொல்கின்றார்கள். உலகம் முழுவதும் சுற்றும் மலக்குமார்கள் நீங்கள் சொல்லும் ஸலவாத்தை உங்கள் தந்தையின் பெயருடன் சேர்த்து எனக்கு சொல்கின்றார்கள். நபிமார்களின் உடலை மண் திங்காது, மண்ணுக்கு ஹராம். நபிமார்களின் உடலை மண் திங்காது, மண்ணுக்கு ஹராம். மண்ணறையில் உயிரோடு இருப்பார்கள். அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜ் இரவிலே மிஹ்ராஜ் பயணத்தை முடித்து கொண்டு வரும்போது பயணித்த போது மூசா நபி அவர்கள் கபரிலே தொழுததை நான் கண்டேன் என்றார்கள் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்கள் மீது ஒருவர் ஒரு முறை ஸலவாத் சொன்னால் சொன்ன நன்மை 10 நன்மை கிடைக்கும் என்று சொன்னார்கள். யா ரசூலுல்லாஹ், உங்கள் மீது ஒருவர் ஒரு முறை ஸலவாத் சொன்னால் 10 முறை சொன்ன நன்மை கிடைக்கும் என்று சொன்னார்கள். 10 நன்மைகள் எழுதப்படுகிறது என்று சொன்னார்கள்.
10 தீமைகள் அழிக்கப்படும் என்று சொன்னார்கள். 10 அந்தஸ்து உயர்கிறது என்று சொன்னார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தவர்களாக இருந்தார்கள். எனக்கு நெருக்கமானவர்கள் யார் என்றால், எனக்கு நெருக்கமானவர்கள் யார் என்றால் என் மீது ஸலவாத் சொன்னவர்கள்தான் எனக்கு நெருக்கமானவர்கள் என்று அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என் மீது ஸலவாத் சொல்லாதவர் சுவனத்தின் பாதையை தவற விட்டு விட்டார் என அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என் மீது ஸலவாத் சொல்லாதவர் சுவனத்தின் பாதையை தவற விட்டு விட்டார் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள். விசுவாசம் கொண்டவரே, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நாம் அனைவரும் நபியின் மீது ஸலவாத் சொல்லி சலாமும் கூறிக்கொண்டிருப்போம். அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் சூரத்துல் ஆல இம்ரான் 147வது அத்தியாயத்தில் நாம் நின்றோம். அதிலிருந்து இன்ஷா அல்லாஹ் இன்று தொடரலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இத்தகைய சந்தர்ப்பங்களில் அவர்கள் தங்கள் இரட்சகனிடம், எங்கள் இரட்சகனே, எங்கள் பாவங்களையும் எங்கள் செயல்களில் நாங்கள் வரம்பு மீறிய குற்றத்தையும் நீ எங்களுக்கு மன்னிப்பாயாக. எங்கள் பாதங்களை யுத்தத்தின் நழுவாது நீ உறுதிப்படுத்தியும் வைப்பாயாக. உன்னை நிராகரிக்கும் சமுதாயத்தினருக்கு எதிராக வெற்றி கொள்ள நீ எங்களுக்கு உதவியும் புரிவாயாக என்று அவர்கள் பிரார்த்தித்து கூறியதை தவிர வேறொன்றும் அவர்களின் கூற்றாக இருக்கவில்லை. ஆதலால் அல்லாஹ் அவர்களுக்கு இவ்வுலகத்தின் நன்மையையும் மறுமையின் நன்மையையும் ஆதலால் அல்லாஹ் அவர்களுக்கு இவ்வுலகத்தின் நன்மையையும் மறுமையின் நன்மையில் அழகானதையும் கொடுத்தான். இன்னும் அல்லாஹ் இத்தகைய நற்கர்மங்கள் செய்வோரை நேசிக்கிறான். வல்லாஹு யுஹுப்பில் அல் முஹ்சினீன். இத்தகைய நற்கர்மங்கள் செய்வோர் அல்லாஹ் செய்வோரை நேசிக்கிறான். விசுவாசம் கொண்டோரை அல்லாஹ்வை நிராகரிப்போருக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து நடந்தால் அவர்கள் உங்களை உங்கள் விசுவாசத்திலிருந்து நீங்கள் விலகி குதிங்கால்களின் மீது பின் செல்லும்படி திருப்பி விடுவார்கள். அதனால் நீங்கள் நஷ்டமடைந்தவர்களாக திரும்பி விடுவீர்கள். இவர்கள் அல்ல, அல்லாஹ் தான் உங்கள் பாதுகாவலன். இன்னும் அவனே உதவி செய்வோருள் மிகச் சிறந்தவன். எதற்கு அவன் சான்றை இறக்கி வைக்கவில்லையோ அதை அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைத்ததன் காரணமாக நிராகரித்து விட்டார்களே. அவருடைய இதயங்களில் நாம் திகிலை போடுவோம். அன்றியும் அவர்கள் தங்குமிடம் நரகம்தான். மேலும் இந்த அநியாயக்காரர்களின் தங்குமிடம் அது மிக கெட்டது.
இன்னும் அவன் அனுமதி கொண்டு எதிரிகளாகி அவர்களை நீங்கள் கொன்றளித்த சமயத்தில் அல்லாஹ் திட்டமாக தனது வாக்குறுதியை உங்களுக்கு உண்மையாக்கி வைத்தான். முடிவாக நீங்கள் கோழைகளாகி உங்களுக்கிடப்பட்ட கட்டளையில் தர்க்கித்து கொண்டும் இருந்தீர்கள். நீங்கள் எதை விரும்பினீர்களோ அதை அவன் உங்களுக்கு காட்டிய பிறகும் மாறு செய்யலானீர்கள். உங்களில் இம்மையை விரும்புவோரும் உண்டு, உங்களில் மறுமையை விரும்புவோரும் உண்டு. பின்னர் உங்களை சோதிப்பதற்காக அவ்வெதிரிகளை விட்டும் உங்களை திருப்பினான். மேலும் திட்டமாக அவன் உங்களுடைய குற்றங்களை மன்னித்து விட்டான். அல்லாஹுவோ விசுவாசிகள் மீது பேரருளுடையவர்கள். அல்லாஹுவோ விசுவாசிகள் மீது பேரருளுடையவன். உஹது யுத்தத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் உங்கள் பின்னிருந்து கொண்டு என்னிடம் வாருங்கள் என்று உங்களை அழைத்து கொண்டிருந்த சமயத்தில் நீங்கள் ஒருவரையுமே திரும்பி பாராது வெருண்டோடி மலையில் ஏறிக்கொண்டிருந்ததை நினைத்து பாருங்கள். அல்லாஹ்வின் தூதருக்கு நீங்கள் உண்டு பண்ணிய துக்கத்தின் காரணமாக உங்களுக்கும் தோல்வியின் துக்கத்தையே பிரதிபலனாக கொடுத்தான். ஏனென்றால் இனி உங்களுக்கு எது தவறிவிட்டதோ அதன் மீதும், உங்களுக்கு எது ஏற்பட்டு விட்டதோ அதன் மீதும் நீங்கள் கவலை கொள்ளாதிருப்பதற்காகவே ஆகும். மேலும் நீங்கள் செய்பவற்றையெல்லாம் அல்லாஹ் நன்கு உணர்பவன். வல்லாஹு கபீருன் பிமா தாமலூன். பிறகு விசுவாசம் கொண்டோரே, இத்துக்கத்திற்கு பின்னர் அல்லாஹ்வாகிய அவன் உங்களுக்கு அமைதியை அளிக்கக்கூடிய சிறு தூக்கத்தை இறக்கி வைத்தான். உங்களில் ஒரு கூட்டத்தினரை அது சூழ்ந்து கொண்டது. மற்றொரு கூட்டத்தினரோ திட்டமாக அவருடைய மனங்கள் அவர்களுக்கு கவலையை ஏற்படுத்திவிட்டன. அறியாமை காலத்தின் எண்ணம் போல அல்லாஹ்வை பற்றி உண்மை அல்லாதை தவறாக எண்ண ஆரம்பித்து காரியத்தில் நமக்கேதும் உண்டா என்று அவர்கள் கூறினர். அதற்கு நிச்சயமாக காரியம் அது அனைத்தும் அல்லாஹ்வுக்குரியனவே என்று நபியே நீர் கூறுவீராக. இவையன்றி அவர்கள் உமக்கு வெளியிடாததை தங்கள் மனங்களில் மறைத்திருக்கின்றனர். நம்மிடம் ஏதும் அதிகாரம் இருந்திருந்தால் இங்கு வந்து இவ்வாறு நாம் கொல்லப்பட்டிருக்க மாட்டோம் என கூறுகின்றனர். இதற்கு நபியே அந்த முனாஃபிக்குகளிடம் நீர் கூறுவீராக, நீங்கள் உங்கள் வீடுகளில் தங்கியிருந்திருந்த போதிலும் கொல்லப்பட்டே இறக்க வேண்டுமென்று எவர்கள் மீது விதிக்கப்பட்டுள்ளதோ அவர்கள் தாங்கள் கொல்லப்பட்டு விழ வேண்டிய இடங்களுக்கு தாமாக வந்தே இருப்பார்கள். உங்கள் நெஞ்சங்களில் உள்ளவற்றை அல்லாஹ் பரிசோதனை செய்வதற்காகவும் உங்கள் இதயங்களில் உள்ளவற்றை சுத்தப்படுத்தி விடுவதற்காகவும் இவ்வாறு சம்பவிக்கும்படி செய்தான்.
மேலும் உங்கள் நெஞ்சங்களிலுள்ளவற்றை அல்லாஹ் நன்கறிவான். விசுவாசம் கொண்டோரே, இரு கூட்டத்தாரும் போர் முனையில் சந்தித்த நாளில் உங்களில் அதிலிருந்து திரும்பிவிட்டார்களே, அவர்கள் அவர்கள் சம்பாதித்து கொண்ட தீவினையில் சிலவற்றின் காரணமாக அவர்களை அதிலிருந்து திரும்பி சருகுமாறு செய்ததெல்லாம் சைத்தானே. திட்டமாக அல்லாஹ் அவர்களின் குற்றங்களை மன்னித்தும் விட்டான். நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிக்கிறவன், சகிப்புத்தன்மையுடையவன். விசுவாசம் கொண்டோரே, நிராகரித்து கொண்டிருப்போரை போல் நீங்கள் ஆகிவிட வேண்டாம். அவர்கள் பூமியில் பிரயாணம் செய்தோ அல்லது யுத்தம் செய்வோரோ இருந்து இறந்துவிட்ட தங்கள் சகோதரர்களை பற்றி அவர்கள் நம்மிடம் இருந்திருந்தால் அவர் இறந்திருக்கவும் மாட்டார்கள், கொல்லப்பட்டிருக்கவும் மாட்டார்கள் என்று கூறுகின்றனர். அவருடைய இதயங்களில் என்றென்றும் இதை ஒரு கடும் துக்கமாக்குவதற்காகவே இவ்வாறு அவர்கள் நினைக்கும்படி அல்லாஹ் செய்கிறான். அல்லாஹ்வே உயிர் கொடுக்கின்றான், அவனே மரணிக்கச் செய்கிறான். மேலும் நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் பார்க்கிறவன். அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் கொல்லப்பட்டாலும் அல்லது இறந்துவிட்டாலும் அதற்காக நிச்சயமாக அல்லாஹ்விடம் கிடைக்கும் மன்னிப்பும் அவனுடைய அருளும் அவர்கள் சேகரித்து வைத்திருப்பவர்களை விட மேலானதாகும். நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் இறந்து விட்டாலும் அல்லது கொல்லப்பட்டாலும் கூட நிச்சயமாக நீங்கள் அல்லாஹ்விடமே ஒன்று திரட்டப்படுவீர்கள். நபியே, அல்லாஹ்வுடைய அருளின் காரணமாகவே நீர் அவரிடம் மென்மையாகவே இரக்கமுள்ளவராகவே நடந்து கொள்கிறீர். நபியே, அல்லாஹ்வுடைய அருளின் காரணமாகவே நீர் அவர்களிடம் மென்மையாக இரக்கமுள்ளவராக நடந்து கொள்கிறீர். மேலும் சொல்லில் கடுகடுப்பானவராக இரக்கமற்ற இதயமுள்ளவராக நீர் இருந்திருப்பீரானால், நபியே, அல்லாஹ்வுடைய அருளின் காரணமாகவே நீர் அவர்களிடம் மென்மையாக இரக்கமுள்ளவராக நடந்து கொள்கிறீர். மேலும் சொல்லில் கடுகடுப்பானவராக இரக்கமற்ற இதயமுள்ளவராக நீர் இருந்திருப்பீரானால் உம்மிடமிருந்து அவர்கள் பிரிந்து சென்றிருப்பார்கள். ஆகவே அவர்களின் பிழைகளை நீர் மன்னித்து அல்லாவிடம் அவர்களுக்காக மன்னிப்பு கோருவீராக. மேலும் யுத்தம், சமாதானம் முதலிய மற்ற காரியத்தில் அவருடன் கலந்தாலோசனை செய்வீராக. யாதொரு காரியத்தை நீர் முடிவு செய்தால் அல்லாவின் மீதே நீர் உம்முடைய காரியங்களை ஒப்படைத்து முழுமையாக நம்பிக்கை வைப்பீராக. ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் தம் காரியங்களை அவனிடம் ஒப்படைத்து முழுமையாக நம்பிக்கை வைப்போரை நேசிக்கிறான்.
நிச்சயமாக அல்லாஹ் தம் காரியங்களை அவனிடம் ஒப்படைத்து முழுமையாக நம்பிக்கை வைப்போரை நேசிக்கிறான். விசுவாசிகளே, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தால் உங்களை மிகைப்பவர் எவரும் இல்லை. உங்களை அவன் உதவி செய்யாது விட்டுவிட்டாலோ அதற்கு பின்னர் உங்களுக்கு உதவி செய்பவர் யார்? இன்னும் அல்லாஹ்வின் மீதே விசுவாசிகள் தங்களின் காரியங்களை ஒப்படைத்து முழுமையாக நம்பிக்கை வைக்கவும். மேலும் போரில் கிடைத்த பொருள்களில் மோசம் செய்வது எந்த நபிக்கும் தகுமானதன்று. எவரேனும் மோசம் செய்தால் அவர் அந்த மோசம் செய்ததுடன் மறுமை நாளில் வருவார். பின்னர் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அது சம்பாதித்த வினைக்குரிய பயனை பூரணமாக அளிக்கப்படும். அவை செய்த நன்மை குறைத்தோ தீமையை அதிகரித்தோ எவ்வகையிலும் அவர்கள் அநீதி செய்யப்படவும் மாட்டார்கள். அல்லாவின் பொருத்தத்தை பின்பற்றியவர் அல்லாவின் கோபத்தை கொண்டு மீண்டவரை போன்றவரா? அன்று கோபத்தில் சிக்கிய அவருடைய ஒதுங்குமிடமோ நரகமாகும். மேலும் சேருமிடத்தில் அது மிக கெட்டது. அல்லாவின் பொருத்தத்தை பின்பற்றி அவர்கள் அல்லாவிடத்தில் பல படித்தரங்களில் உள்ளனர். இன்னும் அல்லாஹ் அவர்கள் செய்பவற்றை பார்க்கிறவன். அல்லாஹ் விசுவாசிகளின் மீது அவர்களின் ஒரு தூதரை அதுவும் அவர்களிலிருந்தே அவன் அனுப்பி வைத்த சமயத்தில் திட்டமாக பேரருள் செய்து விட்டான். அவர் அவர்களுக்கு அவனுடைய வசனங்களை ஓதி காண்பித்து அவர்களை பாவத்திலிருந்து பரிசுத்தமாக்கி வைக்கின்றார். அவர்களுக்கு வேதத்தையும் குர்ஆனையும் ஞானத்தையும் சுன்னத்தையும் கற்றுக் கொடுக்கின்றார். நிச்சயமாக அவர்கள் இதற்கு முன் பகிரங்கமான வழிகேட்டிலேயே இருந்தனர். இன்னும் உங்களுக்கு உஹது போரில் ஒரு துன்பம் ஏற்பட்ட போது நிச்சயமாக நீங்கள் பத்ரு போரின் இதுபோன்று இருமடங்கு துன்பத்தை ஏற்படுத்தி விட்டிருந்தீர்கள். இவ்வாறு செய்துவிட்டு இது எவ்வாறு யாரால் ஏற்பட்டது என நீங்கள் கேட்க ஆரம்பித்து விட்டீர்களா? நீங்கள் நம் தூதருக்கு மாறு செய்ததால் உங்களிடமிருந்தே தான் இது ஏற்பட்டது என்று நபியே நீர் கூறுவீராக. நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருள் மீதும் மிக்க ஆற்றல் உடையவன். இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருள் மீதும் மிக்க ஆற்றலுடையவன். இன்னும் இரு படைகளும் சந்தித்த நாளன்று உங்களுக்கு ஏற்பட்டவைகளான துன்பங்கள் அல்லாவின் கட்டளைப்படியே தான் ஏற்பட்டது. இன்னும் உண்மை விசுவாசிகளை பிரித்து அறிவித்து விடுவதற்காகவே இவ்வாறு செய்தான். இன்னும் முனாஃபிகளான வேஷதாரிகளான ஆகிவிட்டார்களே, அவர்களையும் பிரித்து அறிவித்து விடுவதற்காகவே தான் இவ்வாறு செய்தான். விசுவாசிகளே, அந்த முனாஃபிக்குகளுடன் நம்முடன் சேர்ந்து அல்லாவின் பாதையில் யுத்தம் புரிய வாருங்கள், அல்லது அந்த நிராகரிப்பவர்களை நீங்கள் தடுத்து கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டதற்கு யுத்தம் பற்றியதுதான் என்று இதனை நாங்கள் அறிந்திருந்தால் உங்களை தொடர்ந்தே வந்திருப்போம் என்று அவர்கள் கூறினார்கள். அன்றைய தினம் அவர்கள் விசுவாசத்தை விட நிராகரிப்புக்கே மிகவும் சமீபத்தில் இருந்தார்கள். தங்கள் இதயங்களில் இல்லாதவைகளையே அவர்கள் தங்கள் வாய்களால் கூறுகிறார்கள். மேலும் அவர்கள் தங்கள் இதயங்களில் மறைத்து கொண்டிருப்பதை அல்லாஹ் மிக அறிபவன். அத்தகையோர் யுத்தத்திற்கு செல்லாமல் தங்கள் வீட்டில் இருந்து கொண்டே யுத்தத்தில் இறந்து போன தங்கள் சகோதரர்களை பற்றி அவர்களும் எங்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தால் யுத்தத்திற்கு சென்று இவ்வாறு கொல்லப்பட்டிருக்க மாட்டார்கள் என்றும் கூறினார்கள். ஆகவே நீங்கள் உங்கள் கூற்றில் உண்மையாளர்களாயிருந்தால் அவர்களை என்ன நீங்கள் உங்களுக்கே மரணம் அணுகாதவாறு தடுத்து விடுங்கள் பார்ப்போம் என்று நபியை நீர் கூறுவீராக. விசுவாசம் கொண்டோரே, அல்லாவின் பாதையில் யுத்தம் செய்து கொல்லப்பட்டோரை இறந்துவிட்டார் என நீங்கள் நிச்சயமாய் எண்ண வேண்டாம். மாறாக அவர்கள் தங்களின் இரட்சகனிடமிருந்து உயிருள்ளோராக இருக்கின்றார்கள். அவனால் அவர்கள் உணவளிக்கப்படுகின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சதக்கல்லாஹுல் அஸீம். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நான் நாளை தொடர்வேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.